வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிறது கர்ணனுக்கும் சூரியனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு பார்க்க போகிறோம். மகாபாரதத்தில் பாண்டவர்களையும் கௌரவர்களையும் தெரிந்ததை விட கண்ணன் என்ற கிருஷ்ண பரமாத்மாவையும் சூரியனின் மகனாக பிறந்த கர்ணனையும் தெரியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. ஏனெனில் பாரதத்தில் இவர்கள் இருவரின் பங்கு மிக முக்கியமானதாக உள்ளது. இதில் கிருஷ்ண பரமாத்மா கடவுள் என்பது அனைவரும் அறிந்தது. கர்ணன் சூரியனுக்கும் குந்திக்கும் பிறந்ததாலும் கர்ணனுக்கும் சூரியனுக்கும் எந்த வகையில் தொடர்பு ஏற்பட்டது என்பது பலருக்கும் தெரியாததாகும். இதை அடுத்து கர்ணன் எவ்வாறு சூரியனின் மகனாக பிறந்தான் என்றும் பார்க்கலாம். பூர்வ ஜென்ம வரலாறு. கர்ணன் அவனது பூர்வ ஜென்மத்தில் சஹஸ்ரக கவசன் என்ற அசுரனாக இருந்தான். பிரம்மதேவனிடம் பெற்ற வரத்தின்படி அவனுடைய உடல் 1000 கவசங்களால் போர்த்தப்பட்டிருந்தது. யாராலும் அந்த 1000 கவசங்களை நீக்காமல் அவனை கொல்ல முடியாது. சஹஸ்ர கவசனை கொல்ல விரும்பும் வீரன் 12 வருடங்கள் தவமிருந்து பின்னர் 12 வருடங்கள் அவனுடன் தொடர்ந்து போர் புரிந்தால் 1000 கவசங்களுள் ஒன்றை அறுக்க முடியும். அதனால் அவனை யாராலும் கொல்ல முடியாததால் தான் பெற்ற வரத்தால் ஆணவம் தலைக்கேறி தேவர்களை கொடூரமாக தாக்கி துன்பம் விளைவித்து வந்தான். இதை அடுத்து தேவர்கள் மகாவிஷ்ணுவிடம் தங்களை காக்கும்படி சரணடைந்தனர். சஹஸ்ர கவசனை அழிப்பதற்காக மகாவிஷ்ணு நர நாராயணர்களை அவதரிக்க செய்தார். இருவரும் இணைந்து சஹஸ்ர கவசனை அழிக்க முயற்சி செய்தனர். நரன் 12 வருடங்கள் தவம் புரிய நாராயணர் சஹஸ்ர கவசனுடன் போர் புரிந்து ஒவ்வொரு கவசமாக அறுத்து தள்ளினார். இவ்வாறு லட்சக்கணக்கான ஆண்டுகள் விடாமுயற்சி செய்து 999 கவசங்களை நர நாராயணர்கள் அறுத்து எறிந்தனர். அதற்குள் பிரளயமே வந்ததால் மீதமிருந்த ஒரு கவசத்துடன் சஹஸ்ர கவசன் சூரியலோகத்திற்கு சென்றான். தன்னை தேடி வந்தவர்களுக்கு அடைக்கலம் கொடுக்க வேண்டிய கடமை இருந்ததால் சூரிய தேவன் அவனை தனது சூரியலோகத்தில் இருக்குமாறு கேட்டுக்கொண்டார். சஹஸ்ர கவசன் தனக்கு அடைக்கலம் அளித்த சூரிய தேவனையே தனது இஷ்ட தெய்வமாக வணங்கி வந்தான். சூரியலோகத்திலேயே அவனது பிறவியும் முடிந்தது. சஹஸ்ர கவசனே மறுஜென்மத்தில் சூரிய புத்திரனாக கர்ணன் குந்தியின் மூலமாக பிறந்தான். மந்திரத்தின் சக்தியை சோதனை செய்வதற்காக திருமணத்திற்கு முன்பே குந்தி சிறுபிள்ளைத்தனமாக முயற்சி செய்தபோது குழந்தை பிறந்ததால் குழந்தையை யாருக்கும் தெரியாமல் பெட்டியில் வைத்து ஆற்றில் விட்டாள். குழந்தையில்லாத தேரோட்டி அந்த குழந்தையை கர்ணன் என்று பெயரிட்டு எடுத்து வளர்த்து ஆளாக்கினான். பூர்வ ஜென்மத்தில் மீதமிருந்த ஒரு கவசத்தோடு பிறக்க வேண்டியிருந்ததால் கர்ணன் பிறக்கும்போதே கவசத்துடன் பிறந்தான். அந்த கவசத்தையும் அறுக்க வேண்டியிருந்த காரணத்திற்காகவே பகவான் மகாவிஷ்ணு நரரூபத்தில் அர்ஜுனனாகவும் நாராயண அம்சத்தில் கிருஷ்ணனாகவும் அவதரித்தனர்.
பாண்டவர்கள் 12 ஆண்டுகள் வனவாசம் செய்தது அர்ஜுனனுடைய 12 வருட தவமாகும். மீதமிருந்த ஒரு கவசத்தை கிருஷ்ண பகவான் இந்திரன் மூலமாக யாசகம் கேட்க செய்து கர்ணனை கொண்டு தானாகவே அதை நீக்கம் செய்தார். கவசம் நீங்கியதன் காரணமாகவே அர்ஜுனனால் கர்ணனை கொல்ல முடிந்தது. இவ்வாறாக கர்ணன் சூரியனின் மகனாக பிறந்ததாலேயே அவன் இறந்தாலும் உலகம் இருக்கும் வரை அவன் போற்றும்படியாக திகழ்கிறான். நன்றி.